வணக்கம். Viduthalai Rajendran. பிற்படுத்தப்பட்டோர் உரிமைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலேயே இப்போது கலக கொடி உயரத் தொடங்கிவிட்டது. இது குறித்து இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டில் முக்கிய செய்தி ஒன்று வெளிவந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் நாடாளுமன்ற பிற்படுத்தப்பட்டோர் குழுவின் தலைவர், அவருடைய பெயர் கணேஷ் சிங். இவர் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள 113 பிற்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கான கிரிமி லேயர் வரம்பில் அரசு ஊழியர்களின் வருமானத்தை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை பிற்படுத்தப்பட்ட பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கக்கூடாது. இதை பிரதமர் மோடியிடமும் அமித்ஷாவிடமும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த கிரிமி லேயருக்கான ஆண்டு வரம்பை 15 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்று பிற்படுத்தப்பட்டோருக்கான நாடாளுமன்ற குழு செய்த பரிந்துரையை மத்திய அரசு நிராகரித்து விட்டது. அதை 12 லட்சமாக வரையறுத்திருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. இதை மீண்டும் 15 லட்சமாக உயர்த்த வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கையையும் முக்கியமாக அந்த கடிதத்தில் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மற்றொரு கருத்து, இந்த அரசு ஊழியர்களுடைய வருமானத்தையும் கிரிமிலேயரில் சேர்த்தால் இடஒதுக்கீட்டு உரிமைகளை பிற்படுத்தப்பட்டோர் பெறவே முடியாமல் தடுக்கப்பட்டு விடுவார்கள் என்ற ஆபத்தையும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். Periyar எந்த பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டு உரிமைக்காக போராடினாரோ அந்த பெரியாரின் குரல் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே பிற்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஒழிக்கப்படுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. Periyar சிலைக்கு இங்கே அவமதித்தாலும், Periyar சிலையை இங்கே அகற்றி விடலாம் என்று நினைத்தாலும், கடவுளை வைத்து அரசியல் செய்து பெரியாரை தமிழ் மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே Periyar இன்றைக்கு வேலை செய்ய துவங்கிவிட்டார் என்பதை இந்த சம்பவம் வெளிப்படையாக எடுத்து காட்டுகிறது. இதற்கு பிறகாவது தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் உரிமைகளுடைய பறிப்பை நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள், கடவுளை வைத்து அரசியல் நடத்தலாம் என்ற கற்பனை உலகில் மிதந்து கொண்டிருக்கின்ற பாஜக தலைவர்கள், இந்த வடநாட்டு பாஜக பிற்படுத்தப்பட்ட உறுப்பினர்களுக்கு வந்திருக்கிற உணர்ச்சியை பார்த்தாவது மான உணர்ச்சி பற்றி விழித்துக் கொள்வார்களா என்ற கேள்வியை நாம் எழுப்ப விரும்புகிறோம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.